நடிகை rajisha vijayan ஒரு தமிழ் மற்றும் மலையாள நடிகை ஆவார். இவர் தொகுப்பாளரும் கூட. மாலிவுட்டில் ஏராளமான ரசிகர்கள் இவருக்கு உள்ளனர். முன்னாள் வீடியோ ஜாக்கி மலையாள நடிகையான இவர் தனது முதல் படமான அனுராகா காரிக்கன் வெள்ளம் படத்தில் எலிசபெத் எலியாக நடித்ததற்கு மிகவும் பிரபலமடைந்தார். ரஜிஷா கர்ணன் மற்றும் ஜெய்பீம் ஆகிய இரண்டு படங்களிலும் தமிழ் வெற்றிகளை கொடுத்துள்ளார். மேலும் தனது முதல் தெலுங்கு படத்திலும் ஒப்பந்தமாகியுள்ளார் ரஜிஷா. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ரஜிஷா தனது மாடலிங் வாழ்க்கையை துவங்கினார். ஆனால் சூர்யா இசையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் பதவியை பிடிக்க இரண்டு ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு தொழில் திரையை விட்டு வெளியேறினார் rajisha vijayan. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடிகை சுசியின் கோட் சீசன் ஒன் நிகழ்ச்சியில் சீசன் ஒன் உடன் டிவியில் அறிமுகமானார். மேலும் ஒரு வருடம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாலிவுட் நடிகை நடிகர் தனுஷ் இவருக்கு ஜோடியாக நடித்த கர்ணன் திரைப்படத்தில் திரௌபதியாக நடித்ததன் மூலம் தமிழ் திரையுலகில் புயலை கிளப்பினார் rajisha vijayan அவர்கள். அடுத்த ஆண்டு நவம்பரில் வஜிஷா மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் படமான பாராட்டப்பட்ட ஜெய்பீமில் ஒரு பகுதியாக நடித்தார். இவர் திரைப்படத்தில் மித்ரா என்ற ஆசிரியராக நடித்தார். இது நாடகத்தில் சிறியது ஆனால் குறிப்பிடத்தக்க கதாபாத்திரமாக இருந்தது. rajisha vijayan கவர்ச்சியில் தற்போது பட்டையை கிளப்பி வருகிறார். அவருடைய இன்ஸ்டாகிராமில் கவர்ச்சியான ஃபோட்டோக்களை பதிவேற்றியும் வருகிறார். அதில் ஒரு சில ஃபோட்டோக்கள் உங்களுடைய பார்வைக்கு படும்படியாக உள்ளது. இதை பார்த்து உங்களுக்கு அவரிடம் என்ன பிடிக்கிறது என்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.